ஹலோ மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. It's big announcement, stay tuned அப்படின்னு அஃபிஷியலாக சேனலே ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னவா இருக்கும் அப்படின்னு தான் கெஸ் பண்ணிட்டு இருக்கேன். என்ன சேனல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு 7th year anniversary celebrate பண்ணுற கலர்ஸ் தமிழ் சேனல் தான். நடுவில் ஒரு 2 இயர்ஸாகவே வந்து கலர்ஸ் தமிழை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் நல்லா தான் போயிட்டு இருக்கு. Because எந்த ஒரு ஒரிஜினல்ஸும் இல்லை, ஒன்லி சீரியல்ஸை வந்து டப் பண்ணி போட்டுட்டு இருக்காங்க. இப்போ ஜியோ அண்ட் டிஸ்னி வந்து மர்ஜ் ஆயிருக்காங்க. அதனால இனிமே பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டார் டெலிவிஷனில் ரன் ஆகிற மூவிஸ்லாம் இனிமேல் கலர்ஸ்லேயும் வரப்போகுது. ஒருவேளை அதை தான் வந்து அவங்க Big Announcement கொடுத்துருக்காங்களா இல்லை வேற ஏதாவது இருக்கான்னு சொல்லிட்டு எனக்கு தெரியல. ஸோ அது என்ன அனௌன்ஸ்மெண்ட் அப்படின்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Because வேற ஏதாவது சீரியல்ஸ் ரிலேட்டடாக இருக்குமான்னு தெரியல. எனிவேஸ், இன்னைக்கு 7th birthday celebrate பண்ணுறாங்க. அதுக்கு ஒரு சர்ப்ரைஸாக தான் இதை வந்து நான் பார்க்குறேன். ஏதோ ஒரு அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு சொல்லி. அதே மாதிரி ரெண்டு நியூ சீரியல்ஸோடைய டைமிங் அண்ட் டேட்மே அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. என்ன சீரியல்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கலர்ஸ் தமிழில் 8 o'clock போயிட்டு இருந்த லக்ஷ்மி நாராயணா சீரியல் இருக்கு இல்லையா, அந்த சீரியலோட கிளைமேக்ஸ் இந்த வாரம் வர இருக்கு. அதை தொடர்ந்து ரெண்டு சீரியல்ஸ் பேக் டு பேக் லான்ச் பண்றாங்க. ஒன்று இம்லி அப்படின்ற ஹிந்தி சீரியல், அதை வந்து மயில் அப்படின்ற டைட்டிலில் டப் பண்ணி கம்மிங் மண்டேல இருந்து பிப்ரவரி 24th இருந்து 8 o'clock ஸ்லாட்ல லான்ச் பண்றாங்க. அதை தொடர்ந்து 8:30க்கு பாத்தீங்கன்னா ஸ்டார் நெட்ஒர்க்ல சூப்பர் ஹிட்டா போன இஷ்க் பாஸ் இந்த சீரியல், இது ஆல்ரெடி விஜய் சூப்பர்லயும் விஜய்லயும் காதலா காதலா அப்படின்ற டைட்டில் டெலிகாஸ்ட் ஆகி பாதியோட நிறுத்தி இருந்தாங்க. இப்போ ஒன்ஸ் அகைன் ஃபர்ஸ்ட்ல இருந்து கலர்ஸ் தமிழ்ல 8:30 ஸ்லாட்ல லான்ச் பண்ண இருக்காங்க. அதுக்கான அஃபிஷியல் அனௌன்ஸ்மெண்ட்மே வந்தாச்சு. ஸோ பேக் டு பேக் ரெண்டு serial half an hour telecast ஆக இருக்கு கம்மிங் மண்டேல இருந்து. ஸோ கலர்ஸ் தமிழ் சொன்ன அந்த Big Announcement என்னவா இருக்கும் அப்படின்னு கெஸ் பண்ணுங்க. அப்டேட் கிடைச்சா ஷேர் பண்றேன். ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.